நண்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஜாலக்கா பேசுகிறேன். ஸ்ரீ ஜாலக்கா தேவி ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் மாந்திரிக பயிற்சி குழு. நம்மளுடைய அறக்கட்டளையில் மாந்திரிக பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மாந்திரிகம் யாரெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக என்கிட்ட வந்து தொடர்பு கொள்ளுங்கள். அந்த கீழே இருக்கிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். 93 63 64 75 35 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள், மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட சூட்சமங்கள், அதனுள்ளே இருக்கிற விவரங்கள், எப்படி வேள்வி பண்ணணும், வேள்வி பண்ணிவிட்டு எப்படி நம்ம கலசத்தை எப்படி ஃபிட் பண்ணணும், அந்த கலசத்தை செட் பண்ணக்கூடிய அதனுடைய முறை என்ன, அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது என்ற ஆன்மீகம் ப்ளஸ் மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் ஒளிவு மறைவு இல்லாமல் குரு என்ற ஒரு அதிகாரத்தில், குரு என்ற ஒரு முறையில் ஒரு மாணவனுக்கு, சிறந்த மாணவனுக்கு மாந்திரிக கல்வியை போதிக்க நான் தயாராக இருக்கிறேன். இதில் யாராவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு தொடர்பு கொள்ளலாம். ஆனால் தொடர்பு கொள்ளும்போது அந்த உங்களுடைய விஷயத்தை சொல்லி தொடர்பு கொள்ளணும். சும்மா வந்து விவசாயம் பார்க்குறேன், எனக்கு இந்த விளக்கு வேணும் அந்த விளக்கு வேணும்லாம் கேட்கக்கூடாது, சரிங்களா? அப்போ அப்படி யாராவது என்னை சோதிக்க நினச்சா நான் வந்து தயாராக இருக்கிறேன். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு, அதுக்கு விளக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கு பார்த்தீங்கன்னா சக்தி கலசம் வச்சுருக்கேன். வேள்வி பண்ணிவிட்டு இப்போ அந்த சக்தி கலசத்துக்கு வந்து இந்த தர்பையை கறக்கி ரட்சம்னு சொல்லுவாங்க, ரட்சதை, அதை வந்து இப்போ அதுக்கு வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி சில ஆன்மீக விஷயங்கள், வேள்வி எப்படி பண்ணணும், முறையாக எப்படி பண்ணணும், தமிழில் எப்படி பண்ணணும், சமஸ்கிருதம் எப்படி பண்ணணுங்கிற மொத்த விஷயத்தையும் மாந்திரிக விஷயத்தையும் ஆன்மீகத்தையும் கற்றுத்தரேன். யாருக்காவது வந்து இது இல்லை நான் பரிசோதனை பண்ணணுன்னா நான் தயாராக இருக்கேன். இந்த போலி மந்திரவாதிகள், ஒன்றுமே தெரியாத அந்த மயிரை சிரைச்சிக்கிட்டு, அதாவது மீசையை எடுத்துக்கிட்டு, மொட்டை அடிச்சுக்கிட்டு, காதில் கம்மல் போட்டு மூக்குத்தி போட்டவங்களாம் வந்து மந்திரவாதி கிடையாது என்பது இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பாருங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஜாலக்கா தேவி நம நமக. மாந்திரிக பயிற்சி தர நான் தயார். நீங்கள் தயாரானா என்னை தேடி வாங்க, கண்டிப்பாக மாந்திரிக பயிற்சி தருகிறேன்.